இந்த ஐயாவிற்கு இங்கே பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். அதே போன்று இன்றைய பிறந்தநாள் காணக்கூடிய எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் கோடியடி மிருதங்க சக்கரவர்த்தி, இன்னும் மதிப்புக்குரிய ஜெயஜோதி அவர்களை பாராட்டி கொஞ்சம் எல்லாரும் கைத்தட்டி அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. பல்லாண்டு வாழ வேண்டும் எங்களுடைய ரோஜா நாடக சார்பாகவும் ஐயா மதிப்புக்குரிய ஐயா பெருமாள் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக அவருக்கு இங்கே மரியாதை செய்கிறார்கள். அதே போன்று இங்கே இந்த விழாவிற்கு ஒரு கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஐயா பெருமாள் ஐயாவுக்கு நமது கிராமத்தின் சார்பாக இங்கே பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயல் அண்ணா ரமேஷ் அண்ணா அவர்களை பாராட்டி நமது கிராமத்து இளைஞர்கள் இங்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
அன்பு நெஞ்சமாக வழங்கக்கூடிய ஐயா பெருமதிப்புக்குரிய பெருமாள் ஐயா அவர்கள் நமது கிராமத்தின் சார்பாக, அவருடைய சார்பாக இந்த கைத்தறி பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் கதாநாயகனாக சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கும் தம்பி எழிலரசன், கோட்டமுண்டி கிராமம் சேர்ந்த எழிலரசன் அவர்களை பாராட்டி இங்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். நமது காஞ்சிபுரம் ரோஜா நாடக மன்றத்தில் மிக சிறந்த பெண் வேடமாக இருக்கக்கூடிய தம்பி அஜித் அவர்களை பாராட்டி இங்கே பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.